பண்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு அற்புதமான பதிவு தான். ஜோதிட சாஸ்திரத்தில் செவ்வாய் என்பது ஒரு முக்கியமான பங்கு வகிக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம் செவ்வாய். இந்த செவ்வாய் என்பது ஆண்களுக்கு என்ன மாதிரியான விஷயத்தை யூஸ் ஆகும், பெண்களுக்கு எந்த மாதிரி விஷயங்களில் யூஸ் ஆகும், இதை நம்ம முதல்ல பிரிக்க தெரியணும். செவ்வாய் என்பது ஒரு விதத்தில் தொழில். ஏன்னா 10ஆம் பாவத்தில், காலபுருஷனுடைய 10ஆம் பாவத்தில் உச்சமாகக்கூடியது. அப்போ ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் கெட்டுப்போச்சு அல்லதுக்கு செவ்வாய்க்கு இடம் கொடுத்தவன் கெட்டு போயிட்டான்னா அவர்களுக்கு தொழில் சார்ந்த விஷயத்தில் ஆண்களுக்கு கண்டிப்பாக பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். அதே சமயத்தில் ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் என்பது பெண்களுக்கு என்ன சொன்னான்னா கலத்திரக்காரன். ஆண்களுக்கு தொழில், பெண்களுக்கு இப்படி இப்படி எடுத்துக்கிடணும். அப்போ இப்படித்தான் அந்த வேலை செய்யும். ஏன்னா பெண்கள் அதிகமாக வேலைக்கு போகிறதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகள் கொஞ்சம் கம்மியாகவே இருக்கும். ஆனால் ஆண்கள் எக்காரணத்தை கொண்டும் தொழில் பார்த்தே ஆகணும். இதில் எந்த வித மாற்றங்களும் இருக்காது, அப்போ இந்த செவ்வாயோடு கேது சேர்ந்தால் செவ்வாய்க்கு 1 5 9, செவ்வாய்க்கு 1 5 9 கேது இருந்தால் கண்டிப்பாக இவர்கள் தொழில் சார்ந்த விஷயத்தில் சிரமங்களை சந்திப்பதற்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக அதிகம். தொழில் சார்ந்த விஷயத்தில் என்ன சொல்றாங்கன்னா இவர்கள் இந்த செவ்வாய் நின்ற இடத்திற்கு 1 5 9 என்ன சொல்றாங்கன்னா கேது இருந்தால் தொழில் சார்ந்த விஷயத்தில் இவர்கள் சிரமப்படுவார்கள்.
சிரமத்தை வந்து கண்டிப்பாக கொடுத்துரும். அதே சமயத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா, பெண்களுக்கு வந்து என்ன சொன்னால், செவ்வாய்க்கு 1, 5, 9 கேது இருந்தால் களத்திர வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நிம்மதியை இந்த செவ்வாய் கேது சேர்க்கை செவ்வாய்க்கு 1, 5, 9 வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கேது இருக்கின்றவர்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு போராட்டத்தை வந்து என்ன சொல்கிறான்னா சந்திப்பார், போராட்டத்தை சந்திப்பார். இது ஜென்ரலான ஒரு ப்ரிடிக்ஷன். சரி, நம்முடைய லக்கணத்திற்கு செவ்வாய் என்ன ஆதிபத்தியம், நம்முடைய லக்கணத்திற்கு செவ்வாய் என்ன ஆதிபத்தியமோ அந்த ஆதிபத்தியத்தில் நம்முடைய செவ்வாய் நின்ற இடத்திற்கு 1, 5, 9 கேது இருந்தால் செவ்வாயுடைய காரகத்துவத்தை நாம் சிறப்பாக அனுபவிக்க முடியாது. செவ்வாயுடைய காரகத்தை நாம் முழுமையாக அனுபவிக்க முடியாது. இப்போ ஒருத்தருக்கு என்ன சொல்லலாம்னா வந்து மேச லக்கணம், செவ்வாய்க்கு 1, 5, 9 கேது இருந்தால் லக்கணாதிபதி பெரிய விமர்சையான நபராக, பிரபலமான நபராக, வாழ்க்கையில் வந்து சிறப்பான ஒரு அமைப்பை உடையவராக கண்டிப்பாக வர முடியாது, வர முடியாது. இதே பெண்ணுக்கு மேச லக்கணமாகி மேச லக்கணத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த செவ்வாய் வந்து என்ன சொன்னான்னா ஏதாவது ஒரு விதத்தில் வந்து தொடர்பு ஏற்பட்டால் கண்டிப்பாக களத்திர வாழ்க்கை நல்லா இருக்குது. லக்னாதிபதிக்கு வந்து இந்த கேது என்று சொல்லக்கூடிய கிரகம் என்ன செய்யும் அப்படின்னா, எந்த கிரகத்தோடு சேர்ந்தாலும் அந்த கிரகத்தோடைய காரகத்துவத்தை கிடைக்க விடாது. அப்போ செவ்வாய் என்று சொல்லக்கூடியது ஜென்ரலாக செவ்வாயோடு கேது சேர்ந்திருந்தாலும், செவ்வாயோடு பெண்களுக்கு செவ்வாயோடு கேது சேர்ந்தாலோ, 1, 5, 9 உட்கார்ந்திருந்தாலோ ஆண்களுக்கு தொழிலில் ஒரு போராட்டகரமான வாழ்க்கை இருக்கும். ஆண்களுக்கு தொழிலில் ஒரு போராட்டகரமான வாழ்க்கை இருக்கும். அதே சமயத்தில் பெண்களுக்கு என்ன சொல்கிறான்னா திருமண பந்தத்தில் ஒரு நிம்மதி இருக்காது, போராட்டத்தை வந்து சந்தித்து கொண்டே இருப்பார்கள், போராட்டத்தை வந்து சந்தித்து கொண்டே இருப்பார்கள். இதில் எந்தவித மாற்று கருத்துமே கிடையாது. அப்போ இந்த கேது செவ்வாய் கேது செயற்கை என்பது கொடுமை, கொடுமை, கண்டிப்பாக பயங்கரமான கொடுமை. இது ஒரு விதத்திற்கு என்ன சொல்றான்னா வந்து இந்த கேது லக்கணத்துக்கோ ராசிக்கோ 10ஆம் இடத்தில் வந்து என்ன செவ்வாய் கேது சேர்க்கையோ, 10இல் செவ்வாய் இருந்து கேதுவோடு சம்பந்தப்பட்டாலோ தொழிலில் வந்து ஒரு போராடக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக வந்துவிடும்.
அப்போ இதெல்லாம் வந்து என்ன சொன்னான்னா ஜோதிடத்தில் வந்து இருக்கிற உண்மைகள் தான். அப்போ நாம் என்ன பண்ணணும், நம்ம என்ன பண்ணணும்? இந்த செவ்வாய் கேது சேர்க்கை நல்லதா என்று சொன்னால் நல்லதே கிடையாது. நம்மளுடைய தைரியத்தை வந்து என்ன சொன்னால் முதல்ல உறிஞ்சி எடுத்துரும். நம்மளுடைய தைரியத்தை உறிஞ்சி எடுத்துரும். இப்போ ஒருத்தர்ட்ட வேகமாக சண்டை போட்டுருவோம். இந்த சண்டையை வந்து என்ன சொன்னால், இந்த செவ்வாய் என்பது கொஞ்சம் மூர்க்கத்தனமான ஒரு கிரகமாக இருக்கிற காரணத்தினால வேகமாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சண்டை போட்டுருவோம். ஆனால் இந்த சண்டை போட்ட பிறகு அதற்கு ஒரு பின்னாடி வந்து ஒரு மனநடுக்கம் எல்லாருக்குமே உண்டு. மனநடுக்கம் கண்டிப்பாக உண்டு, உறுதியாக உண்டு. என்ன ஆயிரும், ஏதாயிரும், எதுவும் பிரச்சனை வந்துருமோ, அவன் போலீஸில் போயிடுவானோ, அங்கே போய் சொல்லிடுவானோ அப்படிங்கிற ஒரு மனக்கலக்கத்தை வந்து பேதிக்கு மாத்திரை கொடுத்தா வந்து வயிறு எப்படி ஒன்று பொறு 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 பொறுன்னு இருக்குது, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகளை வந்து இது கொடுக்கும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகளை கொடுக்கும்போது என்ன சொல்கிறான்னா, இந்த செவ்வாய் கேது சேர்க்கை இருக்கின்றவர்கள் நீங்கள் என்ன செய்யணும்னா, எந்த பொது இடங்களில் போனாலும் உங்களுடைய மனதை நோகும்படி சில விஷயங்கள் நடக்கும். பெண்களாக இருந்தாலும் நடக்கும், ஆண்களாக இருந்தாலும் நடக்கும். அந்த விஷயங்கள் ஏதாவது ஒரு நெருக்கடியை வந்து செவ்வாய் கேது சேர்க்கை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலையை வந்து என்ன சொல்கிறான்னா உருவாக்கும். அந்த நெருக்கடியான சூழ்நிலையை வந்து உருவாக்கும் போது நமக்கு டபக்கு என்று சொல்லி என்ன சொல்கிறான்னா அங்கே ஒரு எமோஷனை உருவாக்கும். அந்த எமோஷனை உருவாக்கி என்ன பேசுகிறோம் என்று தெரியாமல் நம்ம பேசி விடுவோம். என்ன பேசுகிறோன்னு தெரியாமலே பேசிடுவோம். அந்த வேகத்தை வந்து கொடுத்துரும். அந்த வேகத்தை கொடுத்து விட்டு என்ன சொன்னால் அதற்கு பின்னாடி வந்து என்ன சொல்கிறான்னா சஞ்சலம், சங்கடம், மனக்கஷ்டம், ஏதோ ஒரு விதத்தில் என்ன சொன்னான்னா ஒரு டிப்ரெஷன் மைண்ட் இத்தனை நமக்கு கொடுத்து குழப்பத்தை உண்டு பண்ணிவிடும். உறுதியாக குழப்பத்தை உண்டு விடும். அப்போ இந்த செவ்வாய் கேது சேர்க்கை என்பது மிக மிக கொடுமையான விஷயம். யாருடைய ஜாதகத்திலும் இந்த மாதிரி செவ்வாய் கேது, செவ்வாய்க்கு 1, 5, 9 கேது இருந்தால் அது கொடுமையானது என்பதை நன்றாக புரிந்து கொண்டு நீங்கள் அதற்கு தக்கன வந்து ஒரு கடைசியில் ஒரு அதிலிருந்து எப்படி தீர்வு அப்படிங்கிறதுக்கு வந்து வழி சொல்கிறேன். கண்டிப்பாக இது ஆண்களுக்கு கலத்தர, பெண்களுக்கு கலத்தர வாழ்க்கை, ஆண்களுக்கு தொழிலும் பாதிக்கும். ரெண்டாவது என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இது பொது ப்ரிடிக்ஷனாக இருந்தாலும் உங்களுடைய லக்கணத்திற்கு வந்து இந்த செவ்வாய் யார், இந்த செவ்வாயுடைய காரகத்துவத்தை நீங்கள் இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதை வந்து முழுமையாக அனுபவிக்க முடியாது.
உறுதியாக அனுபவிக்க முடியாது. அதில் போய் வந்து என்ன சொல்கிறான்னா, ஒரு லட்டு கிடைக்கும்னு நினைக்காதீங்க, லட்டு கிடைக்காது. அது ஏதோ ஒரு விரக்தியை கொடுத்து, டென்ஷனை கொடுத்து, ஒரு போராட்டத்தை கொடுத்து, ஒரு கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாகத்தான் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். அப்போ நீங்கள் பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் என்ன சொல்கிறான்னா வந்து, இந்த கையில் எப்பயுமே சிகப்பு கயிறு வந்து இடது கையில் கட்டிடணும். செவ்வாய் கேது சேர்க்கை இருக்கின்றவர்கள் உங்களுடைய கோபத்தையும் உங்களுக்கு ஏற்படுகின்ற ஒரு இன்னல்களையும், அது தொழில் மூலமாக இருக்கலாம் அல்லது கலத்தரத்தால் இருக்கலாம். ஒன்று கலத்தரத்தால் இல்லை, இல்லை தொழிலால் இருக்கலாம். செவ்வாய் என்று சொல்லக்கூடியவன் ஒரு ஜோதிட சாஸ்திரத்தில் மங்களக்காரன் என்று சொல்லப்படக்கூடியவன். செவ்வாய் என்று சொல்லக்கூடியவன் மங்களக்காரன். மங்களம் என்பது என்னது? குடும்பம். குடும்பத்தில் வந்து மனைவி, குடும்பத்தில் வந்து மனைவி. அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து, அந்த மனைவியால் காலபுருஷனுடைய உங்களுக்கு 8ஆம் இடம் என்னது? செவ்வாய். அந்த காலபுருஷனுடைய 8ஆம் இடம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து, நம்மளுடைய லக்கணத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து, காலபுருஷனுக்கு வந்து இவர் எட்டுக்குடையவன். காலபுருஷன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து, ஆணுக்கு செவ்வாய் வந்து எட்டுக்குடையவன், பெண்ணுக்கு காலபுருஷனுடைய பெண் யார்? காலபுருஷி யார்? காலபுருஷன் என்பவன் யாரு? மேசலக்கணம். காலபுருஷி என்று சொல்லக்கூடிய ஆதிபத்தியம் உடையவள் யார் என்று சொன்னால் துலாம். இதை யாரும் விவரமாக இன்று வரை சொல்லியது கிடையாது, நான் சொல்கிறேன். அப்போ காலபுருஷன் என்பவன் மேசலக்கணம், காலபுருஷி என்பவள் என்ன சொன்னான்னா துலாலக்கணம். அப்போ அவளுக்கு அவளுடைய ரெண்டாம் வீடு என்பது என்னது? காலபுருஷியுடைய ரெண்டாம் வீடு யார் என்று சொன்னால் விருச்சிகம், அது செவ்வாய். அந்த செவ்வாயோடு கேது சேர்ந்தால் என்ன நடக்கும்? காலபுருஷிக்கு ரெண்டாம் இடத்துல போய் ரெண்டாம் இடத்திற்குரிய கிரகத்தோடு செவ்வாய் சேர்ந்தால் அங்கே மனைவி நல்லா வந்து என்ன சொல்றான்னா வந்து ஒரு பெரிய சண்டைக்காரியாக இருப்பாள். மனைவி ஒரு பெரிய சண்டைக்காரியாக இருப்பாள். அப்போ சண்டைக்காரியாக இருப்பா அப்படின்னு சொல்லி வரும்போது இந்த அமைப்பு உடையவர்கள் மனைவியிடம் உங்களுக்கு இந்த மாதிரி செவ்வாய் கேது சேர்க்கை இருந்துவிட்டால் மனைவியிடம் வந்து என்ன சொன்னால் பெரிய போராட்ட, நீங்கள் மனைவியிடம் பெருசாக எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா அது காலபுருஷியுடைய ரெண்டாம் இடம். அந்த தன குடும்பஸ்தானத்தில் ஏதாவது ஒரு விதத்தில் என்ன சொல்கிறான்னா வந்து பிரச்சனை போக்குவரத்து அந்த பெண்ணால் உருவாக்கப்பட்டு கொண்டே இருக்கும்.
கண்டிப்பாக உருவாக்கப்பட்டுக்கிட்டே இருக்கும். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா, நீங்கள் வந்து இப்படி ஒரு அமைப்பு ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் கேது சேர்க்கை என்பது ஒரு அவயோகமே தவிர அது ஒரு யோகம் கிடையாது. இருக்கலாம். என்ன நேரம் பார்த்தாலும் படக்குன்னு என்ன சொன்னால் வீட்டில் வந்து என்ன சொன்னால் ஒரு குமுறலை உண்டு பண்ணி விட்டுரும், ஒரு குமுறலை உண்டு பண்ணி விட்டுரும், ஒரு நிம்மதி இல்லாத தன்மையை உண்டு பண்ணி விட்டுரும். அந்த பெண்ணோ அந்த வீட்டில் இருக்கிற ஆணோ ஏதோ ஒரு விதத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இருவரில் ஒருவர் என்ன சொல்கிறான்னா வந்து பெரிய சண்டை ஒரு சாதாரணமான விஷயமானது பெரிய பிளேம் பண்ணி எரியிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் அங்கே உருவாக்கப்பட்டு விடும். அப்போ உருவாக்கப்பட்டு விடும் என்று சொல்லி வரும்போது நம்ம என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி வரும்போது இந்த செவ்வாய் கேது சேர்க்கை என்பது இந்த மாதிரி தான் எடுக்கணும், இந்த மாதிரி தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி வரும்போது நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து கண்டிப்பாக என்ன செய்யணும்னா கையில் வந்து சிகப்பு கயிறு கண்டிப்பாக கட்டணும். கையில் வந்து என்ன செய்ய சிவப்பு காசி கயிறு வந்து வலது கையிலையும் கட்டலாம், இடது கையிலையும் கட்டும்போது இந்த தோஷம் வந்து கண்டிப்பாக குறையும். ரெண்டாவது, இந்த செவ்வாய் கேது சேர்க்கைக்கு நெற்றியில் குங்குமம் வைக்கணும். யார் இருந்தாலும் சரி தான், அவங்க இயற்கையாகவே குங்குமம் வச்சிருவாங்க. குங்குமம் வச்சாச்சுன்னா அதை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அவர்களுக்கு பணியும், அவர்களுக்கு பணி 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 அந்த அந்த கிரகத்தால் ஏற்படக்கூடிய தீங்குகள் வந்து குறையும், தீங்குகள் குறையும். அப்போ செவ்வாய் கேது சேர்க்கை இருக்கிறவர்கள் நன்றாக நல்லா நீட்டாக வந்து என்ன சொன்னான்னா திக்னஸாக அழகாக நேரத்தில் நீங்கள் நாமம் போட்டாலும் அதை பற்றி பிரச்சனை கிடையாது. இல்லை சாதாரணமாக பூசினாலும் சரி உங்களுக்கு வந்து என்ன சொல்லலான்னா பாதிப்பு தன்மைகள் இருக்காது. ரெண்டாவது, எப்பயுமே வந்து என்ன சொல்லலான்னா வந்து கையில் வந்து என்ன சொல்லலான்னா வந்து கண்டிப்பாக ஒரு சிகப்பு கர்ச்சிப் தாராளமாக வச்சுக்கலாம். சிவப்பு கர்ச்சிப் வச்சுக்கிட்டீங்கன்னா அந்த தாக்கங்கள் வந்து கண்டிப்பாக குறையும். தாக்கங்கள் குறையும். பேச்சுகள் என்ன சொல்லலான்னா வந்து ரொம்ப டென்ஷனாக எமோஷனாக ஒரு ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை செவ்வாய்க்கேது சேர்க்கை. அது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எந்த லக்கணமாக இருந்தாலும் என்ன செய்ய இந்த பொது ப்ரிடிக்ஷனில் பெண்களுக்கு செவ்வாய்க்கேது சேர்க்கை இருந்தால் குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனை, ஆண்களுக்கு செவ்வாய்க்கேது சேர்க்கை இருந்தால் தொழிலில் பிரச்சனை. இந்த ரெண்டை தவிர வேறு எதுலேயும் அது பண்ணாது, ரெண்டை தவிர வேறு எதுலேயும் பண்ணாது. ஆண்கள் என்று சொன்னால் தொழில் பார்த்தாகணும், பெண்கள் என்று சொன்னால் குடும்பத்தில் வந்து என்ன சொன்னால் வந்து நல்ல மங்கள அமைப்பில் இருக்கணும். அப்போ இதில் இந்த ரெண்டு பேருக்குமே என்ன சொன்னால் குடும்ப வாழ்க்கையில் அதை போய் கேட்டு பாருங்கள், அது கழுத கிடக்கு இப்படி தான் வாழ்க்கை, என்ன செய்யறது அப்படிங்கிற ஒரு விரக்தியில் பேசுவாங்க. ஆண்கள் தொழில் 2 நாளாக நல்லா ஓடிச்சு, பிறகு அதுக்கு பிறகு 2 நாள் உட்காந்துருந்துட்டு வந்தேன், எப்படியோ சமாளிக்க அப்படிங்கிறதா இருக்கும். அதனால் இந்த சிகப்பு கயிறு கெட்டுவதனாலும் நெற்றியில் நல்ல நல்ல அழகாக திக்னஸாக வந்து குங்குமம் வைங்க. குங்குமம் வச்சுட்டு என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் என்ன செய்யணும்னா, முருகன் கோவில் வாசலில் இருக்கும், முருகன் கோவில் வாசலில் இருக்கும், மாசா மாதம் முருகன் கோவில் வாசலில் இருக்கும் என்ன சொல்கிறான்னா வந்து ஆண்டிகளுக்கு, முருகன் கோவில் வாசலில் இருக்கும் ஆண்டிகளுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வஸ்திர தானம். மாதம் மாதம் ஒரு வஸ்திர தானம். கொஞ்சம் போனால் 250 ரூபா ஆகும். வஸ்திர தானம் பண்ணுவது அந்த முருகன் கோவில் வாசல் இருக்கிற ஆண்டிகளுக்குத்தான் வந்து என்ன சொல்கிறான்னா நீங்கள் வந்து வஸ்திர தானம் பண்ணணும். அப்படி பண்ணினீங்கன்னா தான் உங்களுடைய கர்மா வந்து கண்டிப்பாக குறையும். இல்லை என்று சொன்னால் உங்களுடைய கலத்திரத்தால் உங்களுக்கு பிரச்சனை வரலாம், அல்லது உங்களுக்கு தொழிலால் பிரச்சனை வந்து ஏதோ ஒரு டிப்ரெஷன் வந்து, ஒன்று தொழில் நல்லா ஓடிடுச்சா பொண்டாட்டியால் பிரச்சனை, பொண்டாட்டியும் புருஷனும் நல்லா சந்தோஷமாக இருந்துட்டீங்களா தொழிலில் பிரச்சனை, இந்த ரெண்டில் ஒன்று இந்த ஆதிபத்தியமுடைய கிரகம் கொடுக்கும். அதனால் இதற்கு தேர்வு சிவப்பு கயிறு காசி கயிறு கட்டுவது, ப்ளஸ் நெற்றியில் வந்து என்ன சொன்னா நல்ல குங்குமம், சிகப்பு குங்குமம் நன்றாக வைத்துக்கொள்வது, வைத்துக்கொண்டு முருகனுடைய நாமத்தை தினமும் என்ன சொன்னால் ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ என்று 108 முறை சொல்வது கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் போராட்டத்தை தீர்க்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiiRagavanJaiBallajie. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.